சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்தன் மனவீணையில் சுகராகம் தினம் தேடிடும் சுபவேளையில். ஹாய் Kallikkaatu Kuyil friends, ரோஜா செடி துளிர்க்காம காய ஆரம்பிக்குது, பூக்களே வர்றதில்ல, இலைகளே வர்றதில்ல. எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் ஒரே ஒரு பொருள் போதும் அந்த ரோஜா செடியை சூப்பராக துளிர்த்து வளர வைக்க. இந்த ரோஜா செடி பன்னீர் ரோஸ் தாங்க. கீழே கிரவுண்டில் நட்டு வச்சேன். ஆரம்பத்தில் நல்லா பூத்துக்கிட்டு இருந்தாங்க. சன்லைட் கிடைக்காம பக்கத்தில் வாழை மரம் தடுத்ததுனால அதிலிருந்து இலைகளோ பூக்களோ வரல. இதை அப்படியே விட்டுறலாமா? கூடவே கூடாது. வேரோட பிடுங்கி நம்ம இன்னொரு இடத்துல சன்லைட் கிடைக்கக்கூடிய இடத்துல நடணும். அப்போ இது உடனே துளிர்த்து வர்ற மாதிரி, பட்டு போகாத மாதிரி ஒரு பயிரோக்கியும் நான் தரணும். அதுக்காக அந்த பன்னீர் ரோசா செடியை பிடுங்கி எடுத்துட்டு நடுறதுக்கு முன்னாடி எந்த செடியாக இருந்தாலும் அதை வந்து ப்ரூன் பண்ணி விடணும். ப்ரூன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரூன் பண்ண கட்டிங்ஸில் புதிய கன்றுகளையும் வர வைக்க முடியும். அதுக்கு முன்னாடி இந்த பன்னீர் ரோஜா செடியை நட்டு வச்சிடலாம். இது துளிர்த்து வளருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னு ஆர்வமாக இருந்தீங்கன்னா Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ரோஜா செடி பூத்து குலுங்குற வீடியோக்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன். நான் ஏற்கனவே மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த தொட்டியில் தான் வந்துட்டு இந்த பன்னீர் ரோஜா செடியை நட போகிறேன். நட்டுட்டேன் அப்படின்னே பார்த்துக்கோங்களேன். ஏமா தரையில் வளரலை பூக்களை தொட்டியில் வளருமா அப்படி தானே கேட்குறீங்க. டவுட்டே படாதீங்க. சன்லைட் தான் ஒரு செடிக்கு வந்து ரொம்ப முக்கியம். கீழே சன்லைட் கிடைக்காததுனால அவங்க வந்து சரியாக வளரவே இல்லை. இப்போ நட்டு மண்ணை நல்லா அமிழ்த்தி விடணும். ஏன்னா இவங்க வேற பிடுங்கி இருக்கும். சரி, நட்டாச்சு. என்ன பயிரூக்கி அப்படின்னா இந்த ஒரு பொருள் போதுங்க. அது என்ன பொருள் அப்படின்னா கற்றாழை தாங்க. ஆலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்றாழை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ரூட்டனிங் ஏஜென்ட், அதாவது நல்ல வளர்ச்சி ஊக்கி. வேர்கள் நல்ல செழிப்பாக வளர, மண்ணுக்குள்ள வேர்கள் செழிப்பாக இருந்தால் செடியும் வந்துட்டு அருமையாக துளிர்த்து வளரும், நிறைய பூக்கள் கொடுக்கும். முதல்ல அந்த கற்றாழையை சின்ன சின்ன பீசஸாக உடைச்சி அந்த ரோஜா செடியை கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த நுனியில் வந்து நல்லா வந்துட்டு சொருகி விட்டுருங்க. ஆரம்ப காலத்தில் கிராமங்களில் சாணத்தை கூட அது மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. அடுத்து மீதி இருக்கக்கூடிய கற்றாழையை அப்படியே கட் பண்ணி அந்த தண்ணி ஒரு குவளை எடுத்து அதில் கலந்து எடுத்துக்கிறேன். எந்த தண்ணி வேணால் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கணும், தோலை சீவணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த கற்றாழையை அப்படியே நல்லா நசுக்கி விட்டு அந்த நட்டு வச்ச ரோஜா செடிக்கு நீங்கள் ஏற்கனவே வந்து வளரவே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு இந்த பயிரூக்கியை கொடுங்க, ஜம்முன்னு வளர ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்துட்டு கட்டிங்ஸில் நான் ரோஜா நாற்றுகளை உருவாக்குறதுக்காக நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், ஒரு 15 நாளில் ஜம்முன்னு துளிர்த்து வளர்ந்துருக்காங்க பாருங்கள். அந்த மேலே இருந்த கற்றாழையெல்லாம் நல்லா காஞ்சி போச்சு. கட் பண்ணி அன்னைக்கு வந்து சொருகி வச்ச இல்லைங்களா, காஞ்சிருச்சு. அதே சமயத்தில் அந்த ரோஜா செடி துளிர்த்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒருக்க இந்த கற்றாழையை வந்துட்டு தண்ணியில் கலக்கி கொடுக்கும் பொழுது நல்லா அடர்த்தியாக வளருவாங்க, அதிக பூக்கள் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு காசே செலவு இல்லாமல் ஒரு அற்புதமான பயிரூக்கி. இப்போ இது மட்டும் இல்லைங்க, நான் வந்து அன்றைக்கி கட் பண்ண கட்டிங்ஸையும் நட்டு வச்சேன். அதுவும் பாருங்கள், அழகாக வந்து அந்த துளிர் எடுத்திருக்கு பாருங்கள். அதாவது ஒரு ரோஜா செடியை கட் பண்ணி அதிலிருந்து 6 கன்றுகளை வந்து நான் உருவாக்கியிருக்கேன். சூப்பராக துளிர்த்துருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து வேறு வேறு இடத்துல வந்து நடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது ரொம்ப பயனுள்ள வீடியோ, இதே மாதிரி நானும் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் உங்கள் வீட்டு ரோஜா செடியை வளர்த்துட்டு எப்படி வளர்ந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா குட்டியாக லைக் கொடுங்க. Kallikkaatu Kuyil channel வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா
சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.